வாழ்க வளமுடன் அம்மா. நன்றி அம்மா. ஆரம்பிக்கலாம்.
கேக்குதுங்களாம்மா?
கேக்குதம்மா, கேக்குதம்மா. நன்றி அம்மா. ஆரம்பிக்கலாம்.
ஓகேம்மா. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிறப்பாக துரியாதீபத்தை வழிநடத்திய நேசமலர் அம்மா அவர்களும் மற்றும் இந்த இணைப்பில் இணைந்துள்ள பேராசிரியர் பெருமக்கள் அனைவரும், நார்வேயைச் சேர்ந்த பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இன்று நம்ம வந்து நிறை செல்வம் அப்படிங்கிற தலைப்புல சுவாமிஜியோட ஒரு சிந்தனையை சிந்திக்கலாம். அதாவது இந்த நிறை செல்வங்கிறது சுவாமிஜி வந்து நம்மளுக்கு முதல்ல தவத்துல கொடுக்குறாரு இல்லையா? அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம்ட்டு. அப்ப அந்த நிறை செல்வம் என்னங்கிறது நம்ம கொஞ்சம் இன்னைக்கு சிந்திக்கலாம். நிறை செல்வங்கிறது தன்னை அறிந்த வாழ்வில தாம் வாழ்வு முழுமை பெறுது. இறையறிதல் என்பது எல்லாவற்றையும் வெறுப்பதிலோ மறுப்பதிலோ இல்லை இல்லையா? இறை அறிதலானது விரக்தியின் சாயம் பூசப்படாத போதுதான் ஆனந்தத்தை அது சுவைக்குது. இறைவனில் வரட்டுத்தனம் இல்லை. அப்படி இருந்தா ஏன் இத்தனை இத்தனை வெவ்வேறு வெளிப்பாடுகள், எத்தனை எத்தனை அழகு இல்லையா? இறைவன் தன்னை எத்தனை உருவங்களில் நறுமணமாய் சுவையா வெளிப்படுத்துறான். வெவ்வேறு வடிவங்களால் வண்ணங்களால் இந்த பிரபஞ்ச நாடகம் எவ்வளவு அழகாய் அரங்கேறுது. அப்ப தவறாமல் தியானம் செய்யணும், மன தூய்மை பெற வேணும், உடல் தூய்மையா இருக்க வேணும், சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்கணும், உணவு தூய்மையாக இருக்க வேணும், பேச்சுல தூய்மை வேண்டும், உண்மையே பேச வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், மென்மையாகவும் அளவோடவும் பேச வேணும், மௌனம் இருக்க வேண்டும், எழுத்தால் பேச்சால் செயலால் பிறருக்கு துன்பம் கொடுக்காமல் இருக்க வேணும், நேர்மையாகவும் நமது வாழ்க்கை தர்மத்திற்கு உட்பட்டதாகவும் இருக்க வேணும், அற வாழ்வாக அமைய நாம இருக்கணும். அதுதான் சுவாமிஜி ஒரு கவியில சொல்லுவாங்க, நீர் நிறைந்த பாண்டத்தில் காட்டேறாது நித்தியமாம் மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலகப் பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள் நுழையா இப்பேறு தவத்தாலன்றி யார் பெறுவர் யார் தருவார் அறிவு ஓங்கி அதுவேதான் மெய்ப்பொருள் என்றறியும் பேற்றை சீர்நிலையில் மனம் வைத்து வேண்டாம் பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும். அப்போ ஒரு பாத்திரத்துல தண்ணி நிரம்பி இருந்துச்சுன்னா அந்த பாத்திரத்துல காற்று உட்புக முடியாது இல்லையா? அப்ப அந்த இறைநிலையை விளங்கி கொண்டு இறை உணர்வோட எப்பயும் இருக்கிறவங்களுக்கு மனதில் ஊர் உலக பொருள் கவர்ச்சி அந்த உணர்ச்சிகள் ஏதும் அவங்களுக்கு உள்ள புக முடியாது. மனிதன் பெற வேண்டிய இந்த பெரும் பேற்றினை யார் பெற முடியும்? யார் கொடுக்க முடியும்? இப்பேறு கொடுத்து பெறுவது கிடையாது. அறிவு உயர்ந்து விரிந்து தன்னுள் எல்லாவற்றையும் எல்லாவற்றிலையும் தன்னை உணரணும்.
அகத்தவத்தின் மூலமா தான் உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே எல்லாமாகவும் ஆகி இருக்கிறது. அதை தான் மெய்ப்பொருள் என்ற உண்மை பொருளை ஆத்மானுபவமாக நாம உணரணும். மனதை அமைதி நிலையில் வைத்து அகத்தவம் இயற்றி வேண்டாத பற்றுக்களான பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் ஆகியவற்றை களையணும். எப்போதும் விளைவறிந்த விழிப்பு நிலையோடு இருக்கும்போதுதான் அந்த இறைநிலையே தானுமாகவும் எல்லாமாகவும் இருக்கிறது என்ற நிறை உணர்வு நம்மளுக்கு கிட்டும். அதுக்கு மனம் என்ன செய்யணும்? தியானம் பண்ணணும். அப்ப தியானம் பண்றதுனால மனம் வந்து வலிமை பெறுது. எனவே தவத்தின் முடிவில் தான் அருட்தந்தை அவர்கள் இந்த சங்கல்பத்தை கூற சொல்றாங்க நம்மளுக்கு. பொதுவாக எந்த ஒளிக்கதிர்களும் ஓரளவு ஆற்றல் உள்ள இருக்கு. அந்த ஒளியை பூத கண்ணாடி மூலம் ஒரு சிறு புள்ளியில் குவிக்கும் போதுதான் ஆற்றல் அது அதிகரிப்பதை நாம அறிஞ்சிருக்கோம் இல்லையா? மேலும் பல மடங்கு ஒளிக்கதிர்கள் குவிக்கும் போதுதான் அது லேசர் என்ற ஆற்றல் வாய்ந்த கதிர்வீச்சாக மாறி உலோகத்தை கூட வெட்டும் தன்மை கொண்டதாக மாறுது. எனவே தியானம் செய்து சங்கல்பத்தை உணர்ந்து சொல்லணும். பேருக்கு நானும் சங்கல்பம் சொல்றேன்னு சொல்லக்கூடாது. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அதை சொல்லும் போது அந்த சொல்ற அத்தனை வேர்டுக்குள்ளேயும் நம்ம உள்ள நுழைஞ்சு நம்மள நம்மளே மாறிக்கணும். அப்படி சொல்லும் போதுதான் அந்த சங்கல்பம் வந்து நம்மளுக்கு பயனுள்ளதாக அமையும். அப்ப இறைவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்யும் போது நாம் எதற்கும் சாதனை புரிய வேண்டும், சாதனை புரியுற மாதிரிதான் நாம் இருக்கணும் என்று சோம்பி உட்கார்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்க கூடாது. அது மிகவும் தவறான தத்துவம். உடல் மனம் இரண்டும் ஆரோக்கியமாக இருந்தாதான் எல்லாம் நம்மளை தேடி வரும். பயிற்சி பிராணாயாமம் செய்து வந்தால்தான் எல்லா வெற்றிகளும் நாம பெற முடியும். மனம் விரியணும், பொருள் எல்லாருக்கும் உதவணும். அது எந்த உதவியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உணவு, உடை, கல்வி, அறிவு, அன்பு, பொருள், என்ன தேவைங்கிறத என்பதை பொறுத்து செய்யணும். இன் சொற்களால் பேசினால் கூட அது ஒரு அன்புதான். ஓர் அற்புத தேடல் நம்ம கிட்ட வந்து சிறு வயதுல இருந்தே தொடங்கணும். தேடல் இருந்தாதான் சிறு வயதுல கூட நம்மளுக்கு ஞானம் வரும். மனதை மட்டும் தெளிவா வைத்து கொண்டால் போதும்னா பத்தாது. மனம் இருந்தால்தான் மனிதன் அந்த விலங்கின பதிவிலிருந்து நம் நம்ம கிட்ட இருக்கிற விலங்கின பதிவை கொஞ்சம் மாற்றிக்க முடியும். பரிணாம வளர்ச்சிக்கு பெற்று வந்த மனிதனாக வந்துள்ளோம். ஆனாலும் நம்மிடம் உள்ள பதிவுகளை அழிக்க உடற்பயிற்சி செய்யணும், yoga செய்ய வேணும். யோகம்னா என்ன? அதிர்ஷ்டம் என்ற பொருளும் உண்டு. அதிர்ஷ்டம் என்ன என்ன? அது இஷ்டம். இஷ்டப்பட்டாதான் தானாக வரும். இப்ப நாம இஷ்டப்பட்டனாலதான் இந்த யோக பயிற்சி, மகரிஷியோட பயிற்சி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இஷ்டப்பட்டோமா அதுதான் தெரியல. எப்பயோ ஒரு ஒரு பிறவியில இஷ்டப்பட்டிருப்போம், இந்த மாதிரி ஒரு பயிற்சி செய்யணும், இப்படி ஒரு குரு கிட்ட வரணும், எல்லாமே நம்ம கத்துக்கணும், வாழ்க்கையோட முழுமை என்னங்கிறத தெரியணும்னு எப்பயோ இஷ்டப்பட்டிருப்போம். அதுதானாலதான் இந்த பிறவியில நம்மளுக்கு இந்த பயிற்சி கிடைச்சிருக்கு.
அப்ப அறிவியலால ஆய்வுக்கு கூட ஆராய்ச்சிக்கு உட்படுத்த முடியாத இரண்டு முக்கிய அம்சங்கள் இருக்கு. ஒண்ணு மனித உடல் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒன்று உயிராற்றல், அடுத்தது மனித மனம். இந்த ரெண்டு அம்சங்களையும் எந்த பரிசோதனை கூடத்தால போய் கூட நவீன உபகரண உபகரணம் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட நம்ம ஆராய்ச்சி செஞ்சு விட முடியாது. இந்த ரெண்டு அம்சங்களும் இயக்கத்தில் அடிப்படையில் அமைவதே ஆதாரமான மனநலமும் நல்ல உடல்நிலையும் தான். அப்ப மனித உடல்ல மனம் என்பது எங்கே இருக்குது என்ற கேள்விக்கு விஞ்ஞான ரீதியாக பதில் கிடையாது. ஆனால் மனம் மனசாட்சி என்ற கருத்துக்களை நாம அதிகமாக உபயோகப்படுத்துறோம் இல்லையா? உயிராற்றல் சோதனைக்கு உட்படுத்த முடியாது. ஆனால் அதன் இயக்கத்தை மின் ஆற்றலான மின் இயக்கத்தோடு ஒப்பிட்டு புரிந்து கொள்ள முடியும். கண்ணால் காண முடியாத மின் ஆற்றலை மின் விளக்குகளில ஒளியாகவும், இயந்திரங்கள்ல இயக்கமாகவும், மைக்ரோபோனில் ஒளியாகவும், மின் அடுப்பில் வெப்பமாக நான் பார்க்கிறோம் இல்லையா? அதே போலதான் உயிராற்றலும் மனித உடலில் அவனது கண்களில் ஒளியாகவும், குரல் நாண்களில் ஒளியாகவும், உடல் முழுவதும் வெப்பமாகவும் இயக்கமாகவும் இயங்குவதை உணர முடியும். அப்ப விஞ்ஞானத்தில் சோதிக்க முடியாத ஒரு அம்சமான மிக நுட்பமான மனோ லயத்தை அடிப்படையாக கொண்டதுதான் மெய்ஞானம். நமக்கு பூரணமான உடல் நலத்தை கொடுக்க வல்லமையுடையது. மூளை, நுரையீரல், இதயம், உணவு பாதை, எலும்பு மண்டலம் என்று பல்வேறு உறுப்புகளை நாம பிரித்து பார்க்கலாம். ஆனா மனசை பிரித்து பார்க்க முடியுமா? அதை பிரித்து பார்க்க முடியாது. அது உணரதான் முடியும். மனம் வந்து ஒரு அலை இயக்கம் தான். அப்ப மனித மனித உடலுக்குள்ளே இங்கே தான் இருக்கிறது எடுத்து காட்டவும் முடியாது. மனநலம் பாதிக்கப்பட்டா உடல் நலமும் பாதிக்கப்படும். இதையே தான் வள்ளுவ பெருந்தகை ஒரு குறள்ல சொல்றாரு, தனக்குவமை இல்லாதான் தார் சேர்ந்தா கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அப்ப மனித வாழ்க்கையில எல்லா எல்லா தொல்லைகளும் புறப்படும் மனம்தான். ஏன்னா மனநலம்தான் உடல் நலத்துக்கும் முன்னோடி. பாரதியார் தனது புதிய ஆத்திச்சூடியில என்ன சொல்றாரு? அச்சம் தவிரென்று அழுத்தமாக சொல்றாரு. விலை உயர்ந்த தங்கத்தை தோண்டி எடுப்பதற்கு மீண்டும் மீண்டும் தேடல் முயற்சியில் ஈடுபடுவர். அதுபோல ஞானத்தை வென்றவர் மீண்டும் மீண்டும் ஞானத்தை தேடிக்கொண்டேதான் போவாங்க. ஞானம் என்ற அமுத எத்தனை முறை பருகினாலும் திகட்டுறதில்லை. மீண்டும் அருந்தணும் மீண்டும் அருந்தணும் என்ற ஆர்வம் தான் அதிகரி அதிகரிக்கும் நம்மளுக்கு இல்லையா? ஆனால் பேரானந்தத்தில் இணைத்து தன்னை மறந்திருக்கும் ஞானிகளுக்கு மீண்டும் அந்த ஞானத்தை பெற வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. அதையே குதம்பை சித்தர் வந்து ஒரு பா ரெண்டு வரி பாடல்ல சொல்லுவாரு. ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்போருக்கு ஞானம்தான் எதுக்கடி குதம்பாய், ஞானம்தான் எதுக்கடி குதம்பாய். அப்போ ஒரு மனிதனோட உடல்நிலை நன்றாக அல்லது நோய்வாய்ப்படுறதுக்கு இந்த உயிர் சக்தி ஓட்டத்தோட தன்மையை பொறுத்து தான் அமையுது. அப்ப முக்கியமான பன்னெண்டு உறுப்புகள்ல ஒவ்வொரு உறுப்பும் ரெண்டு மணி நேரம் அதனோட உயிர் சக்தி ஓட்டத்தை உச்சகட்டத்துல வச்சிருக்குது.
அதாவது நுரையீரல் வந்து காலையில அதிகாலை மூணு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும். அப்ப அந்த நேரம் எழுந்து நம்ம யோக பயிற்சி, தியான பயிற்சி எல்லாம் செய்யறது நல்லது, தியானம் பண்றது நல்லது. அடுத்தது பெருங்குடல் காலை அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும். இந்த நேரத்துல எழுபவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இராது. இரைப்பை வந்து காலையில ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும். இந்த நேரத்துல காலை உணவை நாம முடிச்சிருக்கணும். மண்ணீரல் வந்து ஒன்பது மணில இருந்து பதினோரு மணி வரை இயங்குது. அந்த நேரத்துல நாம வந்து உணவருந்த கூடாது. இருதயம் வந்து பகல் காலை பதினோரு மணில இருந்து ஒரு மணி வரை இயங்குது. அப்போ கடினமான வேலை எதுவும் செய்யாம நாம இருக்கணும். சிறுகுடல் வந்து பகல் ஒரு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் அதோட வேலையை செய்யுது. மதிய உணவு முடி முடித்து நாம ஓய்வு எடுத்துக்கொள்ளணும். சிறுநீர்ப்பை என்ன பண்ணுது? பகல் மூ பிற்பகல் மூணு மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் அதோட வேலையை நடத்துது. தேநீர் மற்றும் பானங்கள் அருந்துற நேரம். அப்ப சிறுநீரகம் என்ன பண்ணுது? மாலை அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் அதோட வேலையை, அதாவது நம்ம வேலை முடிச்சு வீட்டுக்கு வர்ற நேரம். ஹிருதய மேலூரை என்ன பண்ணுது? இரவு ஒன்பது மணியிலிருந்து ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரை இரவு உணவை அதான் ஒன்பது மணிக்கு நம்ம சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அதுக்கு மேல நம்ம சாப்பிடுறது தப்பு, உடல் நலத்துக்கு கேடு. அடுத்தது மூன்று வெப்பமூட்டி இருக்குது, முக்குளிப்பாதைன்னு ஒண்ணு இருக்குது. இரவு ஒன்பது மணில இருந்து பதினோரு மணி வரை ஓய்வு தர வேண்டிய நேரம். அதற்கு பிறகு கண் விழித்திருக்கதோ படிக்கவோ நாம கூடாது. நடுநிசி பதினோரு மணிலிருந்து ஒரு மணி வரை கண்டிப்பாக தூங்கணும். கல்லீரல் வந்து அதிகாலை ஒரு மணியிலிருந்து மூணு மணி வரை இப்போ ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கணும். விழித்திருந்தா பார்வை சக்தி குறையும், உறக்கம் பாதிக்கும், உடல் அரிப்பு, நமைச்சல் இதெல்லாம் எடுக்கும். அப்ப இந்த உறுப்புகள் எல்லாம் நம்மளுக்கு வந்து விலைக்கு விலை மதிக்க முடியாத செல்வங்கள் தான். இதில் ஏதாவது ஒண்ணு பழுதடைந்தா கூட நாம விலை கொடுத்து வாங்க
சத்தம் வரவில்லை.
நாம தானே பாதுகாக்கணும், நாம தானே பாதுகாக்கணும். அப்ப அதே மாதிரிதான் நம்மளோட உடல் அமைப்பும் வந்து ஒரு தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களோட அடங்கி இருக்கு. அதுக்குதான் ஒரு சித்தர் வந்து ஒரு பாட்டிலே சொல்லுவாரு, முப்பதும் முப்பது முப்பத்தறுவரும் செப்பு மதிலுடை கோயிலுள் வாழ்வர், செப்பு மதிலுடை கோயில் சிதைந்த பின் ஒப்பில் அனைவரும் ஓடெடுத்தாரே. அப்ப இந்த மனித உடல் அமைப்பு வந்து தொண்ணூத்தாறு தத்துவங்களை உள்ளடக்கி இருக்கு. அதாவது முதல் தத்துவம் முப்பது, ரெண்டாவது தத்துவம் முப்பது, மூன்றாவது தத்துவம் முப்பத்தி ஆறு. முதல் தத்துவம் முப்பது என்னன்னா பஞ்சபூதங்கள் ஐந்து. அது நம்மளுக்கு தெரியும், நம்ம உடம்பு பஞ்சபூதங்களோட கூட்டு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, பெண்.
ஐந்து பொறிகள் அஞ்சு, கண், காது, மூக்கு, உடல், நாக்கு. அதாவது ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து. அடுத்தது கர்ணங்கள், மனம், புத்தி, ஆணவம், சித்தம், செய்து முடிப்பது, இது நாலு இருக்குது. அடுத்தது அறிவு, தன்னை கண்டு மகிழ்கிறது. அடுத்தது இரண்டாவது தத்துவத்துல முப்பது கொடுத்திருக்காங்க. நாடிகள் பத்து, இடகலை, பிங்கலை, சுழுமுனை, திங்குளை, புருடன், காந்தாரி, சுத்தி, சுலம்புடை, சங்கிலி, குரு. வாயுக்கள் பத்து, பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். மூன்றாம் தத்துவம் வந்து முப்பத்தி ஆறு இருக்குது. ஆதாரங்கள் ஆறு நம்மளுக்கு தெரியும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரி. அது மண்டலங்கள் மூன்று, அக்கினி மண்டலம், ஆதித்த மண்டலம், சந்திர மண்டலம் இருக்கு. மலங்கள் மூன்று, ஆணவம், கண்மம், மாயை. தோஷங்கள் மூன்று, வாதம், பித்தம், சிலேத்துவம் இருக்கு. குணங்கள் மூணு, ராஜம், ராஜசம், தாமசம், சாத்வீகம். ராகங்கள் இது அறுகுணங்கள் எட்டு இருக்குது. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை ஆறு இருக்குது. வினைகள் ரெண்டு, நல்வினை, தீவினை. அத்வைதங்கள் ஐந்து, சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம். இப்ப இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இது தொண்ணூத்தாறு தத்துவங்களும் தான். இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம செய்யறோமா? இல்லையே. இல்லையுமே இயற்கையா நம்மளுக்கு கொடுத்திருக்கு. அதே மாதிரிதான் நம்மளுக்கு உடம்புக்குள்ள இருக்க சக்கரங்களும். அப்ப அந்த சக்கரங்கள்லாம் வந்து நம்மளை வந்து நல்வழிப்படுத்ததான் இயற்கையாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனா அது வந்து டாக்டரால யாராலையும் பார்க்க முடியாது. நம்மள மாதிரி தவ வாழ்க்கையில இருக்கவங்க ஞானிகளாலதான் அது உணர முடியும். அதாவது சிவவாக்கியர் இந்த சக்கரங்களுக்கு என்ன சொல்லுவாருன்னா, நல்ல வாசல்னு சொல்லுவாரு. அதாவது மூலாதாரம் வந்து அடித்தள மையமா, சுவாதிஷ்டானம் வந்து உயிர் மூச்சு மையமா, மணிப்பூரகம் வந்து ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட மையங்கிறாரு, அநாகதம் வந்து ஒளி எழுப்பாத ஒளி மையங்கிறாரு, விஷுப்தி வந்து சிறந்த தூய்மையான மையம், ஆக்கினை வந்து ஆணையிடும் மையம், விஷு துரியம் வந்து ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மையம்னு சொல்றாரு. அப்ப மூலாதாரத்துல பிறக்கும் சக்தியால் என்ன ஆகும்னா உடல் நலமும் வலிமையும் அறிவாற்றலும் நீண்ட வாழ்வும் உருவாகுமா. மணி சுவாதிஷ்டானத்துல பிறக்கும் சக்தியால் என்ன ஆகும்னா உடல் நோயின்றி இருக்குமா.
மணிப்பூரகத்துல தோன்றும் சக்தியால் என்ன நடக்கும்னா உடலில் ஓர் இயற்கையான எதிர்ப்பாற்றல் உருவாகுது. நீண்ட வாழ்வும் சாதாரணமான பல சக்திகளும் உருவாகுதான். அநாகதத்துல பிறக்கும் சக்தியால் என்ன ஆகுதுன்னா அக அழகும் புறப்பொலிவும் தோன்றுதான், புலன்கள் கூர்மை பெறுதான். விஷுத்தியில் பிறக்கும் சக்தியால் என்ன ஆகுதுன்னா உடம்பு வைரம் பாய்ந்து உறுதியாகுதான். இந்த சித்திகளை பெற்ற சித்தனின் தேகம் ஒரு வானவில் தேகமா மாறுதான். அது இல்லாம விரும்பும் போது ஒரு வானவில்லை போல எந்த தடயமும் இல்லாம மறைந்து போகக்கூடியதான். அப்ப நெற்றியில் உள்ளத என்ன மையம்தான் வாரணாசி. இரு புருவங்களுக்குடைய மையம்தான் வாரணாசி. அப்ப சித்தர்களை பொறுத்தவரை நம்முடைய உடம்பில் சக்கர வடிவில் உள்ள தாமரை வடிவில் உள்ளவைதான் யாத்திரை தலங்கள்னு அவங்க சொல்றாங்க. அதாவது இதய கமலமே பிரயாகை, இதயத்தின் மையமே சிதம்பரம்னு அவங்க சொல்றாங்க. அப்ப மூலாதாரம் கமலாலயம்னா இடகலை, பிங்கலை, சுழுமுனை இந்த மூணு நாடிகளும் கூடுற இடம் தான் திரிவேணி சங்கமம், முக்கூடல்னு சொல்றாங்க. அப்ப இது எல்லாம் நம்ம கவனிச்சு பார்க்கும்போது நம்ம உடம்புல எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு இல்லையா? அதை தான் பட்டினத்தார் ஒரு பாட்டுல சொல்லுவாரு. மூல துதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமருந்தேன் பூரணமே, உந்தி கமல துதித்த நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டழிந்தேன் பூரணமே, நாபிக் கவல நெடுமால் காணாமல் ஆவிகட்டு யானும் அறிவழிந்தேன் பூரணமே, உருத்திரனை இருதயத்திலே உண்மையுடன் காணாமல் கருத்தழிந்து நானும் கலங்கினேன் பூரணமே, விசுத்தி மகேஸ்வரனை விழித்திறந்து பாராமல் பசுந்துருகி நெஞ்சம் பதறினேன் பூரணமே, நெற்றி விழியுடைய நிர்மல சதாசிவத்தை புத்தியிற் பாராமற் பொறி இழந்தேன் பூரணமே, உச்சி வெளியை உறுதியுடன் பாராமல் அச்சமுடனானும் அறிவழிந்தேன் பூரணமே, மூக்கு முனையை முழித்திருந்து பாராமல் ஆக்கை கெட்டு நானும் அறிவழிந்தேன் பூரணமே, ஊனுக்குள் நீ நின்று உலாவினரை காணாமல் நான் அழிந்து நலமழிந்தேன் பூரணமே, வாசிதனை பார்த்து மகிழ்ந்துதனைத்தான் போற்றாமல் காசி வரை போய்த்திருந்து காலுலத்தேன் பூரணமே. அப்ப எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்கு. நம்ம வெளியில தான் எல்லாத்தையும் தேடிக்கிட்டு போறோம் இல்லையா? அதைத்தான் அவரும் இந்த பாட்டுல சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றையும் கவனிக்கும் போது நம்ம உடம்புக்குள்ளேயும் நிறைய செல்வங்கள் இருக்கு. வெளியில இருந்து கிடைக்கிறது தான் நம்மளுக்கு நிறைய செல்வமானா அது செல்வம் கிடையாது. நம்ம உடம்புக்குள்ளேயே இவ்வளவு அபரிதமான செல்வங்கள் இருக்கு. அப்ப இந்த செல்வங்களை யார் பாதுகாக்கணும்? நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம கிட்ட நிறைய நகையோ பணமோ இருந்தா என்ன பண்ணுவோம்? பேங்க்ல கொண்டு அங்க லாக்கர்ல வைப்போம் இல்லையா? இவ்வளவு பணம்ட்டு அதை டெபாசிட் பண்ணிடுவோம், நகையை கொண்டு லாக்கர்ல வச்சிருவோம். ஆனா இந்த உடம்பு இது ஒரு அற்புதமான சக்தி, நம்ம கேட்காம நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, இயற்கையாவே கிடைச்சது. இதுக்கு நம்ம எந்த விலையை மதிக்க முடியும்? எந்த விலையை கொடுக்க முடியும்? எல்லாமே நிறைவான செல்வம்.
கிடக்கு. அப்ப இந்த நிறை செல்வங்கள் எல்லாம் நம்ம பாதுகாக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு வந்து அருட்தந்தை vethathiri maharishi வந்து நிறைய பயிற்சிகளை கொடுத்திருக்காரு. அதாவது உடற்பயிற்சி கொடுத்திருக்காங்க, காயகல்பம் கொடுத்திருக்காங்க, தவம் கொடுத்திருக்காங்க, அகத்தாய்வு கொடுத்திருக்காங்க. அப்ப இது எல்லாமே பயின்றாலே அது அது maharishi கொடுத்த பயிற்சிகள் அனைத்தும் அதை விட விலை மதிக்க முடியாத பயிற்சி. இன்னைக்கு உடற்பயிற்சி செஞ்சு எத்தனை பேர் இன்னைக்கு நல்ல சுகமா இருக்கிறாங்க. காயகல்பம் வந்து நிறைய பேருக்கு நல்ல அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கு. அப்ப அதையெல்லாம் கணிச்சு பார்க்கும்போது maharishi கொடுத்த பயிற்சிகள் அத்தனையும் நிறை செல்வம் தான். ஏன்னா அதுவும் விலை மதிக்க முடியாத செல்வம் தான். எவ்வளவு விலை கொடுத்தாலும் அதுக்கு மதிப்பே கிடையாது. அந்த அளவுக்கு நிறைவா இருக்குது. ஏன்னா நம்ம உணர்ந்து செய்யணும். செய்ய செய்யதான் அந்த பயிற்சியோட ஆழம் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நம்மளும் இந்த பயிற்சிகளை நிறைய செஞ்சு நாலு பேருக்கு சொல்லி கொடுத்து நம்மளும் நிறைவா வாழணும், அடுத்தவங்களையும் நிறைவா வாழ வைக்கணும். ஏன்னா யான் ஆஹ் திருமூலர் சொல்லுவார் இல்லையா, யான் பெற்ற இரும்பம் இன்பம் பெருக இவ்வையகம். அப்போ நம்ம மட்டும் இதை அனுபவிச்சா பத்தாது, எல்லாருக்கும் அந்த பயிற்சி போய் சேரணும். ஏன்னா நம்ம ஒருத்தர் செ- செஞ்சிறதுனால நம்ம உடம்பு மட்டும் தான் நல்லா இருக்க போகுது. அப்ப நம்ம அ- அடுத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்கும்போது அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்க நாலு பேருக்கு சொல்லி கொடுப்பாங்க. இது அப்படியே ஒருத்தர் மூலமா ஒருத்தர் அப்படியே பரவிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப அந்த பயிற்சி நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து நம்மளும் நல்லா செஞ்சு நம்மளுக்கு முதல்ல என்ன வேணும், நோயில் அதாவது நோயற்ற வாழ்வு வேணும். அதுதானே நம்மளோட நிறைய செல்வம். ஏன்னா ஒரு நோயின்னு வந்துட்டா அது எவ்வளவு கஷ்டப்படுறோம். நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோமா? இல்லையே, நம்மளை சுத்தி இருக்கவங்க, நம்ம குடும்பம் எல்லாம் சேர்ந்து அதுல அவஸ்தைப்படுது. அப்ப அதையெல்லாம் நம்ம மனசுல கொண்டு இந்த பயிற்சிகளை நம்ம முறையா செஞ்சோம்னா நம்மளும் நிறைவான செல்வம் பெற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதுதான் முதல்ல வேணும் மனிதனுக்கு. அதாவது சுவர் இருந்தாதான் சித்திரம் தீட்ட முடியும். இந்த உடம்பு வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வடிவமைப்பு கொண்டது. ஏன்னா எத்தனை பிறவி தாண்டி நம்ம வந்திருக்கோம், அத்தனை பிறவியோட பதிவுகளும் நம்ம கிட்டதான் இருக்குது. அப்ப இந்த பயிற்சி செய்ய செய்யதான் நம்மளோட பதிவுகள் வந்து நம்மளை விட்டு போக ஆரம்பிக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு ஒரு பயிற்சியை நம்ம முறையா செஞ்சு நம்மளும் நல்லா இருந்து நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் நல்லா இருக்க வச்சு, அப்ப அதே மாதிரி நம்மள மன்றங்கள்ல போனாலும் நம்மளும் நிறைய எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து அவங்கள செய்ய வச்சு, ஏன்னா அடுத்தது நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா புரியாது. நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு அந்த பயிற்சி இதெல்லாம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பலன்கள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பயிற்சியும் பத்தி அவங்களுக்கும் நம்ம நிறைய சொல்லி கொடுத்து அந்த மாதிரி செய்யும் போதுதான் இந்த பயிற்சி வந்து நம்மளுக்கும் நல்லா இருக்கும், நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சிந்தனையை செய்யும் அடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி, குறை இருந்தால் அத்தனையும் அடியேன் ஏற்றுக்கொள்கிறேன், நிறைவாக இருந்தால் அத்தனை அத்தனையும் குரு மகானுக்கே சமர்ப்பணம் என்று சொல்லி என்னுடைய இந்த சிறிய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி அம்மா.